வணக்கம் நண்பர்களே, PGTRB results வந்துருச்சு. நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். ஆனா சந்தோஷத்தை விட பலருக்கும் ஒரே குழப்பமா தான் இருக்கு. உங்க ரிசல்ட்ல குவாலிஃபைடுன்னு இருக்கா, இல்ல நாட் எவாலுவேட்டட்னு இருக்கா? இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு புரியாம கவலையா இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. வாங்க, இந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் என்ன அர்த்தம், அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சிம்பிளா தெளிவா புரிஞ்சுக்கலாம்.
ஆமாங்க, உங்க மனசுல ஓடிட்டு இருக்கிற அதே கேள்விதான் இது. இந்த ரிசல்ட்டோட உண்மையான அர்த்தம் என்ன? இது வெறும் வார்த்தைகள் இல்ல, உங்களுடைய அடுத்த கட்டத்தை தீர்மானிக்க போற ரொம்ப முக்கியமான குறிப்புகள். அதனால வாங்க, இதுக்குள்ள என்னதான் இருக்குன்னு ஒன்னொன்னா பிரிச்சு மேயலாம்.
முதல்ல இந்த நம்பரை பாருங்க. அப்பாப்பா, 84,000க்கும் அதிகமான பேர். இது ஏதோ ஒரு சாதாரண நம்பர் கிடையாது. இப்போ இருக்கிற பல குழப்பங்களுக்கும் இதுதான் மூல காரணம். ஏன் இத்தனை பேருக்கு நாட் இவாலுவேட்டட்னு வந்துச்சு? அந்த பெரிய கேள்விக்கான மொத்த பதிலும் இந்த ஒரு நம்பருக்குள்ள தான் ஒளிஞ்சிருக்கு.
சரி வாங்க, முதல்ல ரொம்ப ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். குவாலிஃபைடுக்கும் not குவாலிஃபைடுக்கும் என்னதான் வித்தியாசம்?
நீங்க பாஸா இல்லையான்னு முடிவு பண்ற அந்த ஒரு மேஜிக் நம்பர் அது 75 தான். நீங்க இந்த கோட்டை தாண்டினீங்களா இல்லையாங்கிறது தான் இங்க மொத பாயிண்ட்.
இதுல பாருங்க, ரொம்ப சிம்பிள். 75 இல்ல அதுக்கு மேல எடுத்திருந்தீங்கன்னா நீங்க அடுத்த கட்டத்துக்கு தகுதி ஆயிட்டீங்க, அதாவது குவாலிஃபைடு. ஒருவேளை அதுக்கு கீழே இருந்தா not qualified. அவ்வளவுதான். இதுல போய் குழம்பிக்கிறதுக்கு எதுவுமே இல்ல. ரொம்ப நேரடியான ஒரு கணக்கு.
சரி, இப்போதான் நம்ம முக்கியமான கட்டத்துக்கே வரோம். நம்மள ரொம்பவே குழப்பி விட்ட அந்த வார்த்தை not evaluated. ஏன் உங்க பேப்பர் திருத்தப்படல? இதுக்கான காரணத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்பவே அவசியம்.
உங்க மெயின் சப்ஜெக்ட் பேப்பரை ஏன் திருத்தல? பாத்தீங்கன்னா இதுக்கு ரெண்டே ரெண்டு காரணங்கள் தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஒன்னு, ரொம்ப முக்கியமான காரணம், நீங்க தமிழ் தகுதி தேர்வுல பாஸ் பண்ணாம இருக்கலாம். இல்லன்னா ரொம்ப ரொம்ப ரேரா உங்க OMR ஷீட்ல ஏதாச்சும் சின்னதா தப்பு பண்ணிருக்கலாம். இப்போ இந்த சார்ட்டை பாருங்களேன். இதுதான் விஷயத்தோட மையப்புள்ளியே. நாட் எவாலுவேட்டட்னு வந்த ரிசல்ட்ஸ்ல 100க்கு 80% பேருக்கு காரணம் என்ன தெரியுமா? தமிழ் தகுதி தேர்வுல பாஸ் பண்ணாததுதான். மத்தபடி OMR ஷீட்ல வர்ற தப்பெல்லாம் வெறும் 20% தான். சோ பிரச்சனை எங்க இருக்குன்னு இப்ப நமக்கு ரொம்ப தெளிவா புரியுது இல்லையா?
இதுதான் நிறைய பேருக்கு ரொம்பவே மன வருத்தத்தை கொடுக்கிற ஒரு விஷயம். நீங்க உங்க மேஜர் சப்ஜெக்ட்ல, அது இங்கிலீஷா இருக்கட்டும், காமர்ஸா இருக்கட்டும், ஏன் கணக்குல கூட நீங்க டாப்பரா இருந்திருக்கலாம். ஆனா அந்த தமிழ் தகுதி தேர்வுல பாஸ் பண்ணாத ஒரே ஒரு காரணத்துக்காக உங்க மெயின் பேப்பரையே அவங்க தொட்டு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. அதனால ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாட் இவாலுவேட்டட்னா உங்க சப்ஜெக்ட்ல உங்களுக்கு அறிவில்லைன்னு அர்த்தமே கிடையாது.
சரி, கடைசியா இன்னொரு ஸ்டேட்டஸ் இருக்கு, எக்ஸெம்டட். இது ரொம்ப சிலருக்கு தான் வந்திருக்கும். பட் அதுக்கும் என்ன அர்த்தம் வந்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. உங்க ரிசல்ட்ல எக்ஸெம்டட்னு போட்டிருந்தா அதுக்கு அர்த்தம் விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது சில ஸ்பெஷல் ரூல்ஸ் படி உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வு எழுதுறதிலிருந்து விலக்கு கொடுத்திருக்காங்கன்னு அர்த்தம். சிம்பிளா சொன்னா நீங்க ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியில வரீங்க.
ஓகே, இப்போ இந்த எல்லா ஸ்டேட்டஸுக்கும் என்ன அர்த்தம்னு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். கடைசியா இந்த தேர்வு எழுதிய உங்க எல்லாருக்குமே நான் ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ஒரு மார்க்ல இல்ல ஏதோ ஒரு சின்ன கவனக்குறைவுனால இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டீங்களா? தயவு செஞ்சு மனசு உடைஞ்சு போயிடாதீங்க. உங்களுடைய உழைப்பு ஒருபோதும் வீணாகாது. இது ஜஸ்ட் ஒரு தற்காலிக பின்னடைவு தான். உங்களால நிச்சயமா சாதிக்க முடியும். அந்த நம்பிக்கையை மட்டும் விட்டுடாதீங்க.
கடைசியா ஒன்னு சொல்றேன். இந்த ரிசல்ட் நமக்கு ஒரு ரொம்ப முக்கியமான பாடத்தை கத்துக் கொடுத்திருக்கு. தமிழ் தகுதி தேர்வுங்கிறது சும்மா ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கிடையாது. அது உங்க வெற்றியே தீர்மானிக்கிற ஒரு டிசைடிங் ஃபேக்டர் ஆயிடுச்சு. அதனால அடுத்த வாய்ப்புக்கு நீங்க தயாராகும் போது இந்த அனுபவத்திலிருந்து கத்துக்கிட்டதை வச்சு உங்க ப்ரிப்பரேஷன்ல என்ன மாற்றம் கொண்டு வர போறீங்கன்னு யோசிங்க. உங்களுடைய அடுத்த முயற்சிக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.